ஜன்னல் அருகே அமர்ந்திருந்தாலும் இயற்கை சூரிய ஒளியில் நேரம் செலவிடுவது டைப் 2 நீரிழிவு நோயாளிகளில் இரத்தச் சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்தக்கூடும் என செல் மெட்டபாலிசம் இதழில் வெளியான புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. நெதர்லாந்தின் மாஸ்ட்ரிக்ட் பல்கலைக்கழக மருத்துவப் பள்ளியைச் சேர்ந்த பேராசிரியர் ஜோரிஸ் ஹூக்ஸ் தலைமையிலான குழு இந்த ஆய்வை மேற்கொண்டது. மனித உடலின் சக்கரப்பாதை ஒளி மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த ஒழுங்கு பாதிக்கப்படும்போது இன்சுலின் எதிர்ப்பு மற்றும் சர்க்கரை சமநிலை சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த ஆய்வில் சராசரி வயது 70 ஆகும் 13 டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் பங்கேற்றனர். அவர்கள் 4.5 நாட்கள் ஜன்னல் கொண்ட அறையில் தினமும் காலை 8 முதல் மாலை 5 மணி வரை 9 மணி நேரம் இயற்கை ஒளியில் வைத்து பரிசோதிக்கப்பட்டனர். பின்னர் அதே நடைமுறைகளுடன் ஜன்னல் இல்லாத அறையில் செயற்கை விளக்குகளின் கீழ் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இயற்கை ஒளியில் இருந்தபோது அவர்களின் இரத்தச் சர்க்கரை அளவு 50 விழுக்காடு நேரம் சாதாரண நிலையில் இருந்தது. செயற்கை ஒளியில் இது 43 விழுக்காடு மட்டுமே. இயற்கை ஒளி உடற்கடிகாரத்தை சீராக்கி இன்சுலின் செயல்திறன், கொழுப்பு மாற்றம் மற்றும் தூக்கத்தரத்தை மேம்படுத்தும் என ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். மேலும் பெரிய அளவிலான ஆய்வுகள் தேவை என நிபுணர்கள் கூறியுள்ளனர்.